இத்திருத்தலத்தில் வடக்கு நோக்கி யோக பீடத்தில் அமர்ந்து நான்கு கரங்களில் திரிசூலம், உடுக்கை, பாசம், அட்சய பாத்திரம் ஆகியவற்றை ஏந்தி அருள் பொங்கும் முகத்துடன் கம்பீரமாக காட்சி தருகிறாள் வெக்காளியம்மன். கழுத்தில் திருமாங்கல்யமும் முத்தாரம், அட்டிகை, தலையில் பொன்முடி, கையில் வளையல்கள் அணிந்து இடுப்பில் யோக பட்டத்துடன் பீடத்தில் வலது காலை மடித்தும் இடது காலை அசுரன் மீது வைத்தும் அருள்பாலிக்கிறாள் அம்பிகை. இந்த திருக்கோயிலானது விமானம் இல்லாத ஒரு கோயிலாகும். வெக்காளியம்மன் வெட்ட வெளியில் அமர்ந்திருக்கிறாள். மேற்கூரை இல்லாத அம்மன் கோயில்களில் பொதுவாக அம்மன் இடது காலை மடித்து வலது காலை அசுரன் மீது பதியுமாறு அமர்ந்திருப்பாள். ஆனால் வெக்காளியம்மன் வலது காலை மடித்து இடது கால் பாதத்தை அசுரன் மீது பதிய வைத்திருப்பது அபூர்வமான காட்சியாகும். பெரும் சிறப்பு பெற்ற உறையூரை பராந்தகச் சோழன் ஆண்டு வந்தான். அவனது ராஜகுரு சாரமா முனிவர்.